ஒரு காட்டில் ராணி புறா ஒன்று வாழ்ந்து வந்தது. அது இப்போ தான் முட்டையிட்டுருந்துச்சு. அதனால் வானத்தையே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த கூட்டுக்கு ராணா குருவி வந்துச்சு. என்ன ராணி வானத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுச்சு. உடனே புறா, இல்லை வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, வெயில்னால முட்டைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்ட்டு எனக்கு பயமாக இருக்குது, அதனால தான் வானத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. என்ன சொல்கிற, சோனாவும் இப்போ தான் முட்டையிட்டிருக்கா, நீ சொன்னதை பார்த்தா எனக்கும் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுச்சு. அதே சமயம் அந்த காட்டில் காலு காக்கா கோரி காக்கா அப்படின்னு ரெண்டு காக்கா இருந்துச்சுங்க. அதுதான் ஏசி போட்டுருந்துச்சுங்க தங்களோட வீட்டில். அப்போ கோரி காக்கா இப்படி பேசிச்சு, காலுஜி என்ன இவ்வளவு கூலிங்காக இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. உடனே காலு, நீ போய் வெயிலில் வெளியில பாரு எப்படி இருக்கு, மற்ற பறவைங்கெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. என்னது வெளியில வெயில் அடிக்குதா அப்படின்னு காலு காக்காட்ட கோரி காக்கா சொல்லுச்சு. திருப்பி கூட்டுக்கு வந்த ராணா குருவி தன்னோட முட்டை வந்து லைட்டாக கிராக் விழுந்தாப்புல இருக்கிறாப்புல சோனா குருவி சொன்னோன்னே பயந்து போய் ராணா குருவியும், என்ன சொல்கிற, கிராக் எப்படி விழுந்துச்சு, இன்னும் 10 நாள் இருக்கே முட்டை பொரிக்க, என்னன்னு தெரியலையே, வா ஹாஸ்பிட்டலுக்கு எதுவும் போகுமா அப்படின்னு கேட்டுட்டு ராணா குருவியும் சோனா குருவியும் தன்னோட முட்டையை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் நோக்கி பறந்து போச்சுங்க. அது மனசுல ரொம்ப பயமாக இருந்துச்சு, முட்டைக்கு எதுவும் ஆயிடுமோ என்னமோ அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டே பறந்து போச்சுங்க. அங்கே ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் டாக்டர் வந்து முட்டையை நல்லா செக் பண்ணிட்டு, இந்த முட்டை ரொம்ப வீக்காக இருக்குது, வெயிலே நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரத்தில் இது வந்து உடஞ்சிரும், அதனால் இன்னும் 10 நாள் டைம் இருக்குது, 10 நாளில் நல்லா கூலிங்கான பிளேஸில் வைங்க, அப்போ தான் வெடிக்காமல் இருக்கும், இந்த வெயில் ரொம்ப இருக்கனால முட்டைக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லுச்சு. அதனால் ரெண்டு கண் கலங்கி என்ன பண்ண போகிறோமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்துச்சு. முட்டையை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்த சோனா குருவிக்கும் ராணா குருவிக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியலை. எங்கே கூலிங்கான பிளேஸ் இருக்கும் அப்படின்னு தெரியலை. அதுக்கு அங்கே வந்த பிரியா குருவி, இங்கே பாரு ராணா, நான் சொல்கிறத கேளு, முட்டையை தூக்கிக்கிட்டு காலு கோரி வீட்டில் கொண்டு போய் வச்சிருங்க, அவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டில் ஏசி மாட்டியிருக்காங்க, அதனால கூலிங்காக இருக்கிறாங்க, அதனால நீயும் நம்ம முட்டையை கொண்டு போய் அங்கே வச்சிரு, அப்போ தான் முட்டை பாதுகாப்பாக இருக்கும், இன்னும் 10 நாள் தான் இருக்கு டைம், எப்படியாவது காலு வீட்டில் கேட்டு அங்கே வச்சிரு, 10 நாளுக்கு அடுத்து குஞ்சு பொரிச்சோடனே குஞ்சை தூக்கிக்கிட்டு நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லுச்சு. இது வந்து ராணாக்கும் சோனாக்கும் நல்லதாக பட்டுச்சு. அதனால் போய் காலு வீட்டில் போய் கதவை தட்டிக்கிட்டே இருந்துச்சுங்க. உள்ளேருந்து யாரையுமே காணோம். முட்டையோட வெளியே நிற்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்துச்சுங்க. காலு அக்கா, காலு அண்ணே, கோரியக்கா அப்படின்னு ரெண்டும் கூப்பிடுச்சுங்க. கூப்பிட்டோடனே, என்ன ராணா திறந்த வீட்டுக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னு ஒரு மாதிரியா கேட்டுச்சு கோபத்தோட. உடனே ராணாவும் சோனாவும் நாங்கள் வந்ததோட நோக்கத்தை வந்து சொல்லுச்சுங்க. கோரி உடனே, என்னது இங்கே முட்டையை வைக்க போறீங்களா? நான் என்ன இங்கே முட்டையை வச்சு குஞ்சு அடகாத்து தருவேன்னு போர்டா எழுதி போட்டிருக்கேன், இங்கே கொண்டுக்கிட்டு வரேன்றீங்க, எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லுச்சு. உடனே சோனா, அக்கா அக்கா அப்படி சொல்லாதீங்க அக்கா, என் முட்டையை நம்பி தான்க்கா நாங்கள் இருக்கோம், ப்ளீஸ்க்கா எங்கள் முட்டையை ஒரு 10 நாளைக்கு வச்சு பார்த்துக்கோங்க, இந்த 10 நாளைக்கு தேவையானது ஏதாவது நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்க்கா அப்படின்னு சொல்லுச்சு. நான் இந்த முட்டையெல்லாம் வச்சுக்கிறதுக்கு நான் சும்மாலாம் வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு கோரி காக்கா சொன்னோன்னே, அக்கா அக்கா உங்களுக்கு தேவையான சாப்பாடு நாங்கள் டெய்லி கொண்டு வந்துடுறோக்கா, உங்களுக்கும் அண்ணனுக்கும், நீங்கள் முட்டையை மட்டும் 10 நாள் பார்த்துக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பிள் பழத்தையும் சேர்த்து கொடுத்துச்சு. இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த சோனா குருவியும் ராணா குருவியும் முட்டையை எப்படி விட்டுட்டு வந்ததை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுச்சுங்க. இருந்தாலும் நம்மளுக்கு முட்டை ரொம்ப முக்கியம், அதுலேருந்து குஞ்சு வரணும் 10 நாள் இருக்கே, என்ன பண்ணுறது, அதனால தானே நம்ம சேஃபான ஒரு இடத்துல வைக்கணும் அப்படின்னு ரெண்டும் நினச்சிச்சுங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்த பிரியா குருவி, ஏ அந்த காலு வீட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டுச்சு. உடனே சோனா குருவி காலு வீட்டில் நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே பிரியா கிட்ட சொல்லுச்சு. அதானே அந்த காகங்க சும்மா எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு ஏதாவது நன்மை இல்லாமல் எந்த உதவியுமே பண்ண மாட்டாங்க. சரி விடுங்க, நமக்கு நம்மளோட முட்டை தான் முக்கியம், அதனால நீங்கள் அந்த 10 நாளை அவங்களுக்கு இற தேடி 2 பேர்த்துக்கும் கொடுங்க, கொடுத்துட்டு அவங்க நம்ம முட்டையை பார்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கட்டும், நீங்கள் அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிச்சு. இப்படியே 10 நாள் போச்சு. சோனா குருவியும் ராணா குருவியும் உணவு தேடி காலு காக்காக்கும் கோரி காக்காக்கும் கொடுத்துட்டு வந்தாங்க. இப்படியே 10 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் காலு காக்காவும் கோரி காக்காவும் இப்படி பேசிக்கிட்டாங்க. இந்த 10 நாள் போனதே தெரியல, நல்ல வெயில் இல்லாமல் வீட்டுக்கே சாப்பாடு வந்துச்சு. இனிமே என்ன பண்ணுறது, இந்த முட்டையிலேருந்து குஞ்சு இன்னைக்கோ நாளைக்கோ வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது காலுஜி அப்படின்னு கேட்டுச்சு. அதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் கோரி, நீ ஒன்று செய்வோம், இந்த முட்டையை நம்ம உடையவே கூடாது, அப்படி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிச்சுங்க. அந்த சமயம் சோனா குருவியும் ராணா குருவியும் வந்து, இன்னும் ஒரு நாளோ 2 நாளோ தான் இதுலேருந்து குஞ்சு பறிச்சிடும், அதுக்கப்புறம் நாங்கள் சந்தோஷமாக எடுத்துகிட்டு போயிடுவோம், உங்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டோம் காலு அண்ணா கோரி அக்கா அப்படின்னு சொல்லிச்சுங்க. அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் போனோடனே, இங்கே பாத்தியா கோரி, நம்ம சொன்ன மாதிரியே உங்கள் முட்டை இருக்கிறனால தான் நம்மளுக்கு சாப்பாடு தர்றாங்க. இல்லைன்னா நம்ம தான் வெயிலில் போய் அலைஞ்சு திரிஞ்சு சாப்பாடை ரெடி பண்ணணும். அதனால நம்ம ஒன்று பண்ணுவோம். அந்த முட்டையை கொண்டு போய் எங்கேயாவது ஆற்றுலையோ குளத்துலையோ போட்டுட்டு ஒரு பக்கத்து காட்டில் பிளாஸ்டிக் ஃபேக்ட்ரி இருக்குது, அங்கே போய் ஒரு பிளாஸ்டிக் முட்டையை வாங்கி வச்சிருவோம் அப்படின்னு ரெண்டும் முட்டாள்தனமாக யோசிச்சு அந்த முட்டையை கொண்டு போய் ஆற்றங்கரையில் போட்டுட்டு நின்றுக்கிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பறந்து போய் பக்கத்து காட்டில் உள்ள ஒரு பிளாஸ்டிக் ஃபேக்ட்ரியில் போய் அங்கே ஒரு பிளாஸ்டிக் முட்டையை வாங்கிட்டு வந்து தன்னோட கூட்டில் வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. அதே மாதிரி அங்கே போய் ஒரு பிளாஸ்டிக் முட்டையை வாங்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்த அந்த பிளாஸ்டிக் முட்டையை அதோட கூட்டில் வச்சுக்கிட்டு எதுவுமே செய்யாத மாதிரி காலு காக்காவும் கோரி காக்காவும் உட்காந்துக்குச்சுங்க அமைதியாக. இந்த சமயம் புறா தனக்கு முட்டையிலேருந்து குஞ்சு வந்துருச்சு. அந்த குஞ்சை பார்த்தோன்னே புறாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அந்த புறா அந்த செய்தியெல்லாம் தன்னை காட்டில் உள்ள எல்லா பறவைகளுக்கும் சொல்லுச்சு. அதை கேட்டுட்டு ராணா குருவியும் சோனா குருவியும் காலு காக்கா வீட்டுக்கு வந்து, இன்னும் நம்ம குருவி முட்டையிலேருந்து மட்டும் குருவி வரலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, இது என்னவும் தெரில, வா நம்ம டாக்டர்கிட்ட எதுவும் தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு ராணாவும் சோனாவும் முடிவெடுத்து அந்த முட்டையை கொண்டு விட்டு டாக்டர் கிட்ட போச்சுங்க. அந்த முட்டையை டாக்டர் செக் பண்ணிட்டு, இது முட்டையே இல்லை பாருங்க பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லி நல்லா தூக்கி போட்டுச்சு. தூக்கி போட்டாலும் அது உடையாத பிளாஸ்டிக்காக இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே சோனா குருவிக்கும் ராணா குருவிக்கும் ரொம்ப அதிர்ச்சி. இந்த வேலையெல்லாம் காகங்கள் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போலீஸை கூட்டிக்கிட்டு டைரெக்டாக காலு காக்கா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிச்சுங்க. முதல்ல நம்ம போய் கேட்போம், சொல்லுதெல்லாம் சொல்லலையான்னு பார்ப்போம், அப்புறம் போலீஸை கூப்பிடுவோம்னு நினச்சிக்கிட்டு போலீஸை வெளியில் நிற்க வச்சுட்டு உள்ளே வந்துச்சுங்க. உள்ளே வந்து கேட்டதுக்கு கோரி, நாங்கள் உதவி செஞ்சதுக்கு எங்களுக்கு நல்ல பலன் தான் இது நாங்களும் அது பண்ணோம் அப்படின்னு கேட்டுச்சு. உடனே போலீஸ் உள்ளே வந்து, நீ இப்போ உண்மையை சொல்கிறீங்களா என்ன அப்படின்னு அதட்டி கேட்டோடனே காலு காக்கா உண்மையெல்லாம் சொல்லிருச்சு. நாங்கள் முட்டையை கொண்டு போய் ஆற்றுல போட்டுட்டு ஃபேக்ட்ரியிலேருந்து பிளாஸ்டிக் முட்டையை தான் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு உண்மை எல்லாத்தையுமே சொல்லிருச்சு. திருப்பி சோனா குருவியும் ராணா குருவியும் ஆற்றங்கரைக்கு போய் அங்கே உள்ள இடத்துல எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துச்சுங்க. முட்டை எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப ஒவ்வொரு பறவையாக அவங்க வர வர கேட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க. அப்போ யதார்த்தமாக ஒரு புறா வந்து அங்கே உட்காந்துருந்துச்சு. அந்த புறா கிட்ட ராணா குருவி, இங்கே ஏதாவது முட்டை பார்த்தீங்களா, இப்போ நேரம் குஞ்சு பொரிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டுச்சு. அப்படியா, என்னைக்கு காணாம போச்சு அப்படின்னு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு, ஆமாம் இங்கே ஒரு முட்டை இருந்துச்சு, நான் தான் எடுத்துகிட்டு போனேன், அந்த முட்டையிலேருந்து வந்த குஞ்சு தான் இந்த குருவி அப்படின்னு சொன்னோடனே, இது உங்களோட குழந்தை தானா அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்ட்டு அந்த புறா பறந்து போயிடுச்சு. சோனாவுக்கும் ராணாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகி அதை தன்னோட கூட்டில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. அதே சமயம் காலு காக்காவும் கோரி காக்காவும் ஜெயிலில் கம்பி எண்ணுனாங்க.